நம்ம எல்லோரும் நம்மளே ஒரு கைத்தட்டல் கொடுத்துக்கலாம். சூப்பர்வாக சிறப்பாக எங்கேயும் எந்த விதமான ஃப்ளைட்டில் டிலே இல்லாமல் எந்த ஒரு இது இல்லாமல் நம்ம வந்து ஹனாய், வியட்நாமோட கேபிட்டல் தலைநகரம் ஹனாய்க்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ நம்ம இறங்குன டைமில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஃப்ளைட்டு ஒரே நேரத்தில் லேண்ட் ஆனனால தான் க்ரௌட். பட் எனிவே இமிக்ரேஷன்லாம் குயிக்காக பாஸ் பண்ணியாச்சு. So first of all on behalf of Suparna tour travel care STTC சார்பாக உங்கள் எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ தொடர்ந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பயணம் பண்ணவங்களாகட்டும், ஸோ அவங்க மூலிமா வந்த ரெஃபரன்ஸில் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக அதை வந்து முழுமையாக வந்து நிறைவேற்றுவோம் அப்படின்றத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு மிக முக்கிய தேவை உங்கள் அனைவரோட ஒத்துழைப்பு கொடுத்துடலாமா?
ஒத்துழைப்பு கொடுத்துடலாம் சார்.
ஸோ 7 நாட்கள் இன்று நம்மளோட முதல் நாள். ஸோ நேற்று எல்லாமே நம்ம டீம் உண்மையாகவே பர்ஃபெக்ட். நான் வந்து ஏர்போர்ட்டில் மீட் பண்ணும்போதே கணிச்சிருவேன் எப்படி இருக்கும் அப்படின்றது. பட் கண்டிப்பாக இந்த டீம் வந்து டெஃபினட்டாக சொல்கிறேன், இந்த 7 நாளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதே மாதிரி உங்களோட ஒத்துழைப்பு வரக்கூடிய நாட்கள் எங்களுக்கு கொடுக்கணுன்றதை கேட்டுக்கிறேன். எல்லோரும் கம்ஃபர்டபுளாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.
பாய்
அது மட்டும்தான் உங்களோட முழு நேர பணி.
பாய்.
எதை பற்றியும் நான் ஆக்சுவலாக வந்து என்னோடய கூட வந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க, ஒரு சிலர் புதுமையாக வருவீங்க.
ஏர்போர்ட்லேருந்து பஸ்ஸில் போயிட்டுருக்கோம்.
நம்ம எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளுமே நம்ம எங்கே போகிறோம், என்ன பார்க்குறோம் அப்படின்ற தகவல்கள் முழுமையாக கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் என்ன போகிறோன்றத அன்றைக்கி ஹோட்டல் ரூம் போகும்போது நான் சொல்லுவேன். ஏற்கனவே உங்களுக்கு வவுச்சர் கொடுத்துருக்கோம். ஸோ அதன்படி தான் எல்லாமே நடக்கும். சில லோக்கல் சூழ்நிலை காரணமாக கொஞ்சம் 1-2 ப்ரோக்ராம் முன்ன பின்ன மாறலாம். ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி எதுவுமே வருத்தப்படாமல் கார்த்திக் சொன்னால் அது கரெக்டாக இருக்குன்றதை முழுமையாக நம்பி நீங்கள் வந்து இந்த நாட்கள் வந்து என்ஜாய் பண்ணுன்றதை மட்டும் கேட்டுக்கிறோம். நம்ம ஆல்ரெடி நம்ம பிளானே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பேக்கெடு தான். இதில் வந்து ஃப்ரீ இல்லை புதுசாக இன்னொரு இடத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி, ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம இன்க்ளூட் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ஃபுல் பேக்கடாக இருக்கும். ஏன்னா ஊரில் இருக்கும்போது ஒவ்வொருத்தவங்க உங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் இங்கே நம்ம இந்த 7 நாட்கள் உண்மையாகவே இங்கே இருக்கக்கூடிய இயற்கை அதிசயங்கள்லாம் வந்து நல்லா பார்க்க போகிறோம்.
இப்போ பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம் ஏர்போர்ட்லேருந்து.
அதனால் வந்து இந்த நாடு வந்து வியட்நாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல அருமையான நாடு.
டேய் உட்காந்து வா.
சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் இருக்கக்கூடிய ஒரு இயற்கை பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம்.
இரு இரு. உட்காந்து வாடா.
இதை சுற்றியும் கம்போடியா, தாய்லாந்து, சைனா அந்த மாதிரியான நாடுகளாக இருக்குது. ஸோ இந்த வியட்நாமில் நம்ம வந்து இந்த 6 இரவுகள் 7 பகல்கள் உங்களுக்கு கமிட்மெண்ட் பண்ண மாதிரி நார்த் வியட்நாம், நார்தன் வியட்நாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹனாய் நம்ம இப்போ இருக்கிறோம். நார்த் வியட்நாமில் இருக்கோம். ஸோ இங்கே 2 இரவுகள் இந்த ஹோட்டலில் தங்குவோம். இங்கேருந்து திரும்ப ஒரு விமானம் வியட்ஜெட்டுன்னு சொல்லக்கூடிய ஃப்ளைட் எடுத்து சென்ட்ரல் வியட்நாம், மத்திய வியட்நாம்னு சொல்லக்கூடிய டனாங். ஸோ ஒரு அருமையான ஒரு பீச் சிட்டி. ஸோ அங்கே 2 இரவுகள் தங்குவோம்.
அங்கேருந்து திரும்ப இன்னொரு ஃப்ளைட் எடுத்து Ho Chi Minh city, so south Vietnam ஒரு கமர்ஷியல் சிட்டினே சொல்லலாம். அங்கே 2 இரவுகள், மூன்றாவது நாள் மத்தியானம் லஞ்ச் முடிச்சுட்டு தான் ஏர்போர்ட் போவோம். ஸோ இன்றைக்கி லஞ்சிலேருந்து கடைசி நாள் லஞ்ச் வரைக்கும் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக முழுமையாக என்ஜாய் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த வியட்நாமோட மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நாடு வந்து எஸ் கேபிட்டல் லெட்ரு எஸ் மாதிரி இருக்கும். ஸோ அப்போது போகக்கூடிய பகுதிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைரெக்ஷனில் இருக்கும், எதுவுமே நியர்பை கிடையாது. ஸோ ஒரு ஹலாங் பே நாளைக்கு போகிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி போய் பார்த்துட்டு அங்கே ஒரு 6-7 மணி நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து 3-3.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வருவோம். நடுவில் அங்கே லஞ்ச் இருக்கும், இங்கே டின்னர் இருக்கும். அப்போ காலையில் நேரமாக ஹோட்டல்லேருந்து கிளம்பணும் அப்படின்னா நைட் நம்ம ரூம் ரீச் ஆகும்போது 10, 10:30 அந்த மாதிரி ஆகும். ஸோ அந்த மாதிரி ஃபுல் பேக்கடாக தான் இருக்கும். அதையும் மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒத்துழைப்பு முழுமையாக இருந்தால் மட்டுமே நம்ம வந்து எங்கேயும் வந்து ஹரிபரி பண்ணாமல் ஸ்மூத்தாக என்ஜாய் பண்ணலாம். எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக போதுமான நேரங்கள் எல்லாமே கொடுப்போம். ஸோ அதுதான் மெயினு. நல்ல உணவு பொறுத்த வரைக்கும் கவலைப்பட தேவையில்லை. மேக்ஸிமம் நம்ம எல்லாமே இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு தான். அதில் south Indian food idli dosa கிடைக்குமான்னு கேட்டால் அந்த மாதிரி கிடைக்காது. ஒரு சில நாடுகளில் எங்கே கிடைக்குமோ அதை கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். இங்கே இருக்கிறதுலையே சிறப்பான ஃபுட்டு தான் நம்ம வந்து ரெகுலராக வந்து வந்துட்டு இருக்கனால அதை பிரத்யேகமாக தேர்வு பண்ணி நிறைய விஷயங்கள் மாற்றி சில மெனுக்கள்லாம் ரிப்பீட்டடாக இந்த 7 நாட்களில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பாடுன்னு கணக்கு போட கூட 21 வேளை நம்ம வெளியில் சாப்பிடுவோம். ஸோ அந்த மெனுவும் ரிப்பீட் ஆகாத மாதிரி ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் கம்ஃபர்டபுளாக என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வந்து வியட்நாமில் இருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரியான நீங்கள் உங்களோட பார்வை. ஏன்னா இந்த நாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெவலப்பிங் கண்ட்ரி தான், not developed country. கிட்டத்தட்ட ஒரு நம்மளாம் வந்து 19 அப்போது சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் நம்மளாம் நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்போது வியட்நாம் வந்து பல போர்கள், உள்நாட்டு போரே வியட்நாம் மாதிரி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி உள்நாட்டுக்குள்ளேயே போர்கள்லாம் நடந்து நிறைய நிறைய பேர் உயிர் மாய்த்து அந்த மாதிரி அரௌண்ட் 1975 வரைக்குமே இவங்க அந்த துயரங்கள்லாம் அடைஞ்சி அதுக்கப்புறம் கம்யூனிசம் ஆட்சி வந்து நிறைய அவங்களுக்குள்ளார ஒரு ஒற்றுமையாகி அதுக்கப்புறம் தான் டெவலப் ஆகிட்டுருக்கு. ஸோ இங்கே வந்து மேஜராக tourism and real estate, agriculture அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் இந்த நாட்டை நீங்கள் பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் ரொம்ப முக்கியம். ஸோ அது வந்து இயற்கை எழில் மிகுந்த வரலாறு சிறப்புமிக்க ஒரு நாடு. ஸோ ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு மாதிரி, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நாட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு நல்ல இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்து ஒரு ஃபேமிலியாக, நான் ஏற்கனவே எங்கள் கம்பெனியில் நாங்கள் சொல்கிறது அதுதான், நம்ம ஃபேமிலி டூர் வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் பண்ணுவோம். ஸோ அதனால் பஸ்ஸு வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா இடத்துலையும் 45 சீட்ரு தான்.
நம்ம வந்து மொத்தம் 31 பேர் இங்கே இருக்கோம். 2 பேர் வந்து இண்டிகோ ஃப்ளைட்டில் ஆல்ரெடி இன்றைக்கி விடிகாலமே இறங்கிட்டாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ லஞ்சுக்கு நம்ம கூட ஜாயின் பண்ணுவாங்க. மொத்தம் 33 பேர். நம்ம வந்து ஒரே குடும்பமாக வெவ்வேறு ஊர்லேருந்து எல்லோரும் வந்திருப்போம். பட் இந்த 7 நாட்கள் நம்ம அனைவரும் ஒரே குடும்பமாக இருந்து இந்த டூர் வந்து சிறப்பாக அமைச்சு கொடுக்கணும்னு கேட்டுருக்கிறேன். பண்ணிக்கலாமா சார்?
பண்ணிக்கலாம் சார், பண்ணிக்கலாம் sir.
Super super super. So இந்த நார்த் வியட்நாம் ஹனாயை நமக்கு சுற்றி காமிக்கிறதுக்காக நம்மளோட கைடு மிஸ் சூ அவங்களும் ஒரு கைத்தட்டல் கொடுத்து வரவே தரலாம்.
மிஸ்ஸு.
ஸோ அவங்க தான் நமக்கு இந்த நாட்டை பற்றி, இந்த ஊரை பற்றியான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்து இது பண்ணுவாங்க. மொல்லமாக பேசுவாங்க இங்கிலீஷில். தேவையான இடங்களில் கண்டிப்பாக தேவைப்படும் போது நான் அதை தமிழ்லேயும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பாயிண்ட்டாக சொல்கிறேன் நான். அப்போ உங்களுக்கு அது புரியும். ஸோ அதனால் கம்ஃபர்டபுளாக வாங்க. இப்போ இங்கேருந்து நேராக நம்மளோட பயணம் ரெஸ்டாரண்ட், இந்தியன் ரெஸ்டாரண்ட் நம்ம நோக்கி போயிட்டுருக்கோம். இனி ஒரு அரை மணி நேரம் போயிட்டு நேராக லஞ்ச் முடிக்கிறோம். லஞ்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைமை பொறுத்து, ஏன்னா ஆக்சுவலாக நமக்கு வந்து அரௌண்ட் ஒரு 40 மினிட்ஸ் லேட், ஏன்னா இந்த இமிக்ரேஷன் மற்ற விஷயங்கள்னால. அதனால் கொஞ்சம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம ரூம் கொடுக்க முடியும்னு பார்க்குறோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இமீடியட்டாக டூர் கிளம்புற மாதிரி தான் இருக்கும் இன்றைக்கி. ஸோ இது எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபுல் பேக்கெட்டு தான். பட்டு போதுமான நேரம் எவ்வளோ கொடுக்க முடியும்னு பார்க்கலாம். அதை முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஹனாயோட நகர சுற்றுலாவில் நம்ம வந்து சில முக்கியமான இடங்கள் இங்கே வந்து பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்குது. ஹோச்சிமின் மவுஸ்லிம், ஹோச்சிமின் அவர் தான் வந்து நம்ம ஊரில் எப்படி அண்ணல் காந்தியடிகளோ இங்கே வந்து ஹோச்சிமின் அவர் தான் இவங்களோட ஒரு தந்தை, அங்கிள் அப்படின்னு கூப்பிடுவாங்க இவங்க எல்லாரும். ஸோ அவரோட மவுஸ்லிம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரோட பாடி வச்சுருக்கக்கூடிய ஒரு சதுக்கம். ஸோ அங்கே தான் அவரோட பார்லிமெண்ட் ஹவுஸ் எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்குது. அதை அப்படியே பார்க்குறது, ட்ரெயின் ஸ்ட்ரீட், அப்புறம் ஒரு Buddhist temple, water puppet show, old quarter, அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்குது. நம்ம அந்த டிராஃபிக்கை பொறுத்து நம்ம வந்து எல்லா இடத்தையும் கவர் பண்ணுவோம். நாளைக்கு Halong Bay world heritage site, உலக பாரம்பரிய பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இடம் தான் வந்து ஹலாங் பே. ஸோ அதை பயணம் பண்ணுவோம். அதை வந்து நைட்டு நான் சொல்கிறேன். ஸோ நல்ல நாடு. இந்த நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி மக்கள் தொகைன்னு பார்த்தீங்கன்னா 10 கோடி இருக்கக்கூடிய ஒரு நாடு. இங்கே வந்து வியட்நாமிஸ் டாங் அப்படின்ற கரன்சி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒரே கரன்சி தான். நம்ம ஊரில் 10 ரூபா 5 ரூபா இருக்கும். இங்கே அப்படி கிடையாது. 5000, 2000, 10,000, 20,000, 50,000, 1 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம் அந்த மாதிரி கரன்சி தான் இங்கே. ஸோ அதெல்லாம் எக்ஸ்சேஞ்சு மீதியான விவரங்கள் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லாமே நம்ம நேராக லஞ்ச் போவோம். கைடு வந்து சில இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பாங்க. அப்படியே கேட்டுகிட்டே கம்ஃபர்டபுளாக வாங்க. எல்லோரும் நல்லா சாப்பிட்டு அப்புறம் திரும்ப எனர்ஜெட்டிக்காக பேசலாம்.
Hello.
Xin chào. Xin chào in Vietnam it means hello. Xin chào. So warmly welcome to Vietnam and warmly welcome to our capital, Hanoi. You are in the north of Vietnam, and it's my honor to be a tour guide for 3 days. My name is Su.
Isu.
Su, not Su Su.
Isu.
And this is a big river in the north of Vietnam, Red River. So in the north we have a Red River Delta. In this one is the Red River, and this one is come from China. Why we call Red River? Because on the rainy season, it have a lot of soil inside the water. So it make the color of the water become the red color. That is why we call it the Red River. And this is a big river in the north of Vietnam. Now it's dry season. So that is why you see a less water. But on rainy season, it is very angry river.
அவங்க பேசுகிறது உண்மையாகவே நல்லா புரியுது. நிறுத்தி நிதானமாக உண்மையாகவே பேசுகிறாங்க. ஏன்னா முன்னாடி நான் நிறைய பேரோட ஹேண்டில் பண்ணுறதுனால அந்த எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஒரு சிலர் பேசுகிறது புரியவே புரியாது, ரொம்ப தடுமாற்றமாக இருக்கும் எனக்கும். பட் இது எனக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸி தான். அதாவது ஹனாய் கேபிட்டல், கிட்டத்தட்ட 1 மில்லியன் மக்கள் தொகை கொண்ட ஒரு காஸ்ட்லியான ஒரு நகரம், தலைநகரம். ஸோ இவங்களும் 1945க்கு அப்புறம் தான் அந்த கம்யூனிசம் வந்து till now communist party, single party தான் இங்கே ரூல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இங்கே எல்லாமே காஸ்ட்லி தான், அதாவது சீப் அப்படின்னு கிடையாது. நிறைய பாருங்கள், எல்லா பிராண்டட் கார்ஸுமே நீங்கள் பார்க்கலாம் தாராளமாக. அந்த அளவுக்கு மக்கள் நல்ல வளமாகவும் இருக்காங்க. இங்கே ஏழ்மையும் இருக்குது. பணக்காரங்க பணக்காரங்க, ஏழைகள் ஏழைகள், அதே மாதிரி தான். ஸோ சின்ன சின்ன வீடுகள் தான் இருக்கும். அதான் அவங்க சொன்னாங்க, toothpick homes we call it as அப்படின்னாங்க. பல்லு குத்துற குச்சி மாதிரி தான் ஒவ்வொரு இதுவும் இருக்கும் அப்படின்றது அவங்க சொன்னாங்க. ஸோ அந்த எக் காஃபி, அதாவது என்ன அப்படின்னா, இங்கே வந்து நிறைய அப்போது நிறைய நாடுகளோடு இவங்க வந்து க்ளோஸ்டாக தான் இருந்தாங்க. க்ளோஸ்டுனா ஓப்பன் கிடையாது, எல்லோரும் டூரிஸ்ட் வர்றதுக்கு. ரீசெண்ட் டைம்ஸில் தான் ஓப்பன். அப்போ இவங்களுக்கு வந்து அந்த காஃபி அப்படின்ற விஷயமே இல்லாத இருக்கும்போது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் ஒர்க் பண்ணவர் காஃபிக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க. அப்போ அது எப்படி பண்ணுன்றதுனால அந்த எக்கை வச்சே ஒரு க்ரீமியான காஃபியை வந்து உருவாக்குனாங்க. ஸோ அது வந்து ரொம்ப பிரபலமாக இருந்தது, எக் காஃபி. எக்லேயே பண்ணக்கூடிய ஒரு காஃபி, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வந்து ஆல் ஓவர் the world இங்கே தான் ஃபேமஸ். அது வந்து இன்றைக்கி வேணால் ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னாங்க. So egg coffee.
எக்கு முட்டை, ஆமாம் கோழி முட்டை தான் சார். ஸோ நம்ம வந்து ஈவினிங் வந்து அந்த ட்ரெயின் ஸ்ட்ரீட்டு, அந்த ஓல்டு கோட்ரு ஏரியா தான் அங்கே போவோம். ஸோ இவங்க எல்லாமே வந்து ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் வளர்த்துட ஒரு நாடு வரோம் அப்படின்னா அந்த நாட்டோட வளங்கள், அந்த மக்களோட எப்படி அவங்க பிஹேவியர்ஸ் இருக்குது, என்ன மாதிரி ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க, உணவு முறை என்ன, அவங்க கலாச்சாரம், இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இவங்க ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்திங்கன்னா பழதிடங்கள்லாம் நம்ம போகும்போது வரும். பழைய காலத்து முறையில் ஈவன் ஒரு கடைக்கு வெளியில் சின்ன டேபிள், குட்டை சேர், குட்டி சேர், ஸோ அந்த மாதிரியான கடைகள் தான் இங்கே இருக்கும். ஸோ அங்கே தான் உட்காந்து அவங்க சாப்பிட்றது, மாலை வேலை பொழுது போக்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஸோ நம்ம சாயங்காலம் அதெல்லாம் பார்ப்போம்.
எல்லா கடையும் பூட்டி தான் கிடக்கு. எல்லாம் பூட்டி தான் கிடக்கு கடையெல்லாம்.
பழங்கள் எல்லா பழங்களுமே கிடைக்கும். துரியன் எல்லாம் துரியன் இங்கே ஃபேமஸ் தான். நல்லாயிருக்கும் மேடம், நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருக்கும். பனானா இருக்குது, ஆப்பிள் இருக்குது, மாம்பழம் இருக்குது. இப்போ அந்த ரெஸ்டாரண்ட் நம்ம போனோம் அப்படின்னா முடியாதவங்க அந்த லிஃப்ட்டில் ஏறுங்க. வெயிட் பண்ணி ஒரு லிஃப்ட்டில் 3 பேர் 4 பேர் தான் ஏற முடியும். வாஷ்ரூம் ஒன்றே ஒன்று தான் இருக்கும். எல்லா ரெஸ்டாரண்ட்லேயுமே மேக்ஸிமம் அப்படி தான் இருக்கும். மேலே போய் எல்லோரும் டேபிளில் ஃபஸ்ட்டு உட்காந்துருங்க, அதுக்கப்புறம் தான் ஃபுட்டே எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. ஆனால் ரெடியாக இருக்குது ஃபுட்டு, எடுத்துகிட்டு வந்து வச்சா ஆறிடும், அவங்க அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் வருன்றனால இந்த ரெஸ்டாரண்ட்டில் நம்ம போய் எல்லோரும் சீட்டில் செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டே வருவார். அவர் ஒரு கொள்கையாகவே வச்சுருக்காரு. அதனால் வந்து தயவு கூர்ந்து இந்த மாதிரி நான் கேட்கும்போது எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலே போயிட்டு உக்காந்துருங்க, அதுக்கப்புறம் அவர் எடுத்து பஃபே மாதிரி வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டேபிளாக எந்திரிச்சு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா ஒட்டுக்கா போய் நின்னாலும் அது சின்ன இடம் தான். நமக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னா வீட்டுக்கு பேசணும்னு நினைப்பீங்க. நம்ம தங்கக்கூடிய ஹோட்டலில் ஃப்ரீ வைஃபை இருக்கும். அதை நான் செக்இன் பண்ணும்போதே வந்து கீ கொடுக்கும்போது வைஃபைக்கு என்ன எப்படி கனெக்ட் பண்ணணும்னு நான் சொல்லுவேன். அதை தவிர எங்கேயும் வெளியில் இன்டர்நெட் இருக்குன்றது ரொம்ப ரேர், இருக்கவே இருக்காது. மேக்ஸிமம் இன்டர்நேஷ்னல் ரோமிங் எல்லோரும் ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சிம் கார்டு வேணுன்றவங்க நம்ம கைடு வந்து வச்சுருக்காங்க. அது வந்து only internet SIM card, direct call பண்ண முடியாது. பட் வாட்ஸ்அப் கால் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அப்படி இருக்கிற ரெஸ்டாரண்ட்டு நம்ம சவுத் இந்தியன் சர்வ் பண்ணக்கூடிய ரெஸ்டாரண்ட் இது மட்டும்தான், இங்கே வேறு எதுவுமே இல்லை. அதனால் வந்து இவங்க நமக்கு தகுந்த மாதிரி ரைஸை வந்து பாயில் பண்ணி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மீதி எல்லா கடையிலையும் பாஸ்மதி ரைஸு ஒரு ஆஃப் பாயில் மாதிரி தான் இருக்கும்.
என்ன வாசலில் உட்காந்து சாப்பிட்றாங்க.
ஸோ அந்த வகையில் வந்து இந்த ஊரில் இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது இதே மாதிரி எல்லா வேலையும் கிடைக்குமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது.
ஆனது
எங்கெங்கெல்லாம் கிடைக்குமோ அங்கே கொடுப்போம். கண்டிப்பாக ஆனால் ஃபுட்டு கம்ப்ளைண்ட் வராது, அது நான் சொல்கிறேன். நல்லாயிருக்கும்.
எல்லாமே வாசலில் உட்காந்து சாப்பிட்றாங்க.
எல்லாம் வச்சு
ഇവർക്ക് ഇവിടുത്തെ
சார், இப்போது நம்ம வந்து ஹோட்டல் போகிறோம். அங்கே ரீச் ஆனோடனே நான் போதுமான நேரம் நான் சொல்கிறேன். அதாவது போதுமான நேரம்னா நம்ம இங்கே வந்து இப்போது ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம சிட்டி டூர் இருக்குது இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் வாட்டர் பப்பட் ஷோ, இந்த ஊரோட ஒரு பாரம்பரிய ஷோ. நம்ம ஊர் வந்தால் எப்படி நம்ம பரதநாட்டியம், இப்போது சைனா போனால் ஷாங்காயில் சர்க்கஸ், அந்த மாதிரி ரஷ்யா சர்க்கஸ், அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொன்றும் இருக்கும். இது வந்து இவங்களோட ஒரு பாரம்பரியம். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சினிமா தேட்டர்கள்லாம் கிடையாது. நம்ம மாதிரி நிறைய தேட்டர் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இவங்க வந்து இவங்களோட கலாச்சாரம் படி ஒரு பப்பட் ஷோ அப்படின்னு நடத்துகிறாங்க. அதை நம்ம பார்க்கணும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கனால நம்ம போயிட்டு கொஞ்சம் வாஷ்ரூம் போயிட்டு ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் சரி, இல்லை டக்குன்னு ஒரு ஹாட் பாத் எடுத்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி நேரம் கொடுப்பேன். ரெடி ஆகிட்டு கீழே வர மாதிரி இருக்கும். நம்ம அடுத்தடுத்த இடங்கள் போயிட்டு திரும்ப டின்னரு இதெல்லாம் இருக்குது. மணி எக்ஸ்சேஞ்சும் நம்ம வந்து அந்த கைடு நம்ம கூட தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம அந்த ஃப்ரீயாக நம்ம ஷாப்பிங் போகும்போது இல்லை இப்போ மாற்றுறவங்க மாற்றிக்கோங்க. சிம் கார்டு வாங்குறவங்களும் கேட்டாங்க, ஒரு 3 பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்கு எடுத்து வந்திருக்காங்க. அதையும் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் இன்னும் டிராஃபிக்கு க்ரௌடாக இருக்கும். அதனால் நம்ம எல்லாருமே 32 பேரும் இங்கே ஏதோ மியூசிக் கன்சர்ட், அதாவது இசை நிகழ்ச்சி நம்ம ஊரில் அப்பப்போ நடத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி இங்கே வந்து இன்றைக்கி நடக்க போகுதாட்டங்குது. ஸோ அதுக்கான ட்ரையல் பார்த்துட்டு இருக்காங்க. அதான் மேடம் இங்கே, ஆமாம், அந்த டீம் ஆர்கனைசர் டீம்.